காலை தியானம் டிசம்பர் இருபத்தி ஆறு. தலைப்பானது உபகாரங்களை மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டு. ஒரு அரசன் காட்டின் வேட்டையாட மறு வேடத்தில் சென்றான். அரசன் கூட வந்தவர்களையும் பாதையை தவற விட்டு எப்படியோ அது எங்கேயோ போவது என்று தவித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த காட்டில் ஒரு ஆடு மேய்க்கும் இளைஞன் அவர் அரசன் என்று தெரியாமல் உதவி செய்து அரசனை பத்திரமாக செல்ல வழியை காண்பித்தான். அரசன் அந்த காட்டை விட்டு செல்லும்போது தன் முதிரை மோதிரம் கொடுத்து மறுநாள் அரண்மனையில் தன்னை வந்து பார்க்கும்படி சொல்லிவிட்டு பிரித்து சென்றான். மறுநாள் இளைஞன் அரண்மனைக்கு சென்றான். அரசன் முன் நின்றான். தன் உதவி செய்தது அரசன் என்று அறிந்து மகிழ்ச்சி அடைந்தான். அரசன் அவனுக்கு தன்னையே பாதுகாக்கும் மெய்கப்பான் பதவியை அளித்தான். இதை கண்ட சிலர் பொறாமை கண்பட்டார்கள். சில நாள் கழித்து அவன் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அவன் ஒரு அறைக்கு எப்பொழுதும் பூட்டியே வைத்திருந்தான். அந்த அறையில் அடுத்த நாட்டு ஒன்றனை சந்திக்கிறான். அந்த அறையில் உள்ள சுரங்க பாதை வழியாக ஒன்றனை வந்து போகிறான் என்று அரசனிடம் புகார் சொன்னார்கள். ஆனால் அரசன் அதை நம்பவில்லை. பூட்டிய அறையில் என்ன வைத்திருக்கிறான் என்பதை அறிய புகார் தந்தவர்களோடு போனார். அரசன் அறையை திறந்து சொன்னார். அந்த இளைஞன் முதலில் பணியோடு கெஞ்சி திறக்க மறந்தான். பின்னர் திறந்து காட்டினான். அந்த அறையில் அவன் ஆடு மேய்த்த போது அணிந்திருந்த கிழிந்த ஆடை, காலில் அணிந்திருந்த எருமை தோல் செருப்பு, தலைப்பகை துணி வைத்திருந்தது அரசனின் உடல் வந்தவர்களுக்கும் கண்டார். ஏன் இவைகள் அறையில் பூட்டி வைத்திருக்கிறார் என்று அரசன் கேட்டார். அரசே, நான் எந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு உயர்த்திருக்கிறேன் என நான் மறக்க மறக்காமல் இருக்க தினமும் நான் தேவனை தொழுகிறேன். இந்த அறைக்குள் வந்து நான் முன்பு எந்த நிலையில் இருந்தேன் என்பதை நினைத்து பார்த்து பிறகு தங்களிடம் வருவேன் என்றார். தாவீது தன் இள வயதில் தன் தகப்பன் வீட்டில் இருந்த நிலை மறக்காமல் இப்பொழுது இருக்கிற நிலைமையும் உணர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்வதை காணலாம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் ஆண்டவர் செய்த நன்மைகளை சற்று யோசித்து பார்ப்பீர்களா? பிதாவே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று ஜெபிப்போமாக. நன்றி சொல்லி என் அன்பான இயேசுகிற நல்ல தகப்பனே ராஜா, கர்த்தா, இதை வாசித்த வல்ல போற கர்த்தாவே, எனக்கு அநேக காரியங்களை செய்திருக்கிறப்பா. உமக்கு எப்படி நன்றி செலுத்துவதுன்னு தெரியாதப்பா. அநேக உபகாரங்களை நாங்கள் மறக்காத படிக்கிறாஜா, பாதையில வளரும்படி கிருபை செய்யும் அப்பா. வாசிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட தருணத்தை தந்து வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.